வேதம் என்ன சொல்லுகிறது? துயரப்படுகிறவன் துக்கத்தில் மூழ்கி எங்க வரணும்? கர்த்தரிடத்தில் வரணும். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. எனக்கு மூன்று காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் உங்களோடு கூட பேச விரும்புகிறேன். நம்பர் ஒன், உங்களுடைய துக்கம் உங்கள் கூடாரத்திலிருந்து வெளியே மாறப்போகிறது. ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. ஈசாக்கை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது ஈசாக்கினுடைய தாய் மரித்து போனதன் நிமித்தமாக நீங்காத ஒரு துக்கம் ஈசாக்குடைய வாழ்க்கையில. சாராள் இறந்து போனதினால, மரித்ததினால அவனால் துக்கம் தாங்கவே முடியல. நான் ஒன்னு சொல்றேன், ஈசாக்கு தேவ மனுஷன், நல்லவர் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார். அந்த கூடாரத்தில் இருந்த துக்கம் சந்தோஷமாய் மாறினதா. ஆமென் சொல்லுவோமா? The first, இன்றைக்கு உங்களுக்கு ஆண்டவர் சொல்லுகிற வார்த்தை, உங்கள் கூடாரத்திலே மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். ஆமென். வாசிப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி நான்கு அறுபத்தி ஏழை வாசிப்போம்.
அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை
அப்பொழுது ம் ஈசாக்கு ரெபெக்காளை
தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய்
முதலாவது ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம், உங்க கூடாரத்துக்குள் இருக்கிற துக்கத்தை எடுக்க போகிறார். ஹல்லேலூயா. ஆ, சாராளை
சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்து கொண்டு போய்
சாராளுடைய கூடாரத்திற்கு அழைத்து கொண்டு போய்
அழைத்து கொண்டு போய் அவளை தனக்கு மனைவியாக்கி கொண்டு
மனைவியாக்கி கொண்டு அவளை நேசித்தான்.
அவளை நேசித்தான். ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி
ஈசாக்கு தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி, ஹல்லேலூயா.
துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
The first blessing. ஆமென். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு உங்க கூடாரத்துக்குள்ள ஆசீர்வாதம் வரப்போகிறது. ஹல்லேலூயா. வேதம் சொல்லுகிற தாய்க்காக இருந்த துக்கம் நீங்கி, துக்கம் நீங்கி ஆறுதல் உங்கள் கூடாரத்துக்குள் வரப்போகிறது. ஹல்லேலூயா சொல்லுங்களேன். உங்க கூடாரத்துக்குள் என்ன வரப்போகிறது தெரியுமா? துக்கம் நீங்கி ஆறுதல் வரப்போகிறது. வாயை திறந்து சொல்லுங்களேன், என் குடும்பத்துல துக்கம் நீங்கி ஆறுதல். ஈசாக்குடைய வாழ்க்கையில ஒரே ஒரு துக்கம் தான் நினைக்கிறேன். நமக்கு நிறைய துக்கம் இருக்குது. அல்லேலூயா. எந்தெந்த துக்கம் உங்க கூடாரத்தில் இருக்கிறதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நாம் கர்த்தரை தேடி அவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறதுனாலே இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் கூடாரத்துல துக்கத்தை நீக்கி ஆறுதல். ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. என்ன ஆசீர்வாதங்க! ரெபெக்காள் என்று சொன்னால் என்ன ஆசீர்வாதம்? கோடாய் கோடியாய் பெருகுகிற ஆசீர்வாதம் உன் கூடாரத்துக்குள்ள வருது. ஆமென் சொல்லுங்களேன். ஒரு விசேஷித்த ஆசீர்வாதம் உன் கூடாரத்துக்குள்ள வருதையா, வருதம்மா. எதுக்கு தெரியுமா? உன் துக்கத்தை நீக்கி போடுகிற, ஹல்லேலூயா, உன் துக்கத்தை நீக்கி போடுகிற ஒரு ஆசீர்வாதம் உன் குடும்பத்துக்குள் கூடாரத்துக்குள் வருகிறது.
நீ என்ன ஆக போறது தெரியுமா? ஆறுதல் அடைய போகிறாய். ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுவோமா? ஆமென் சொல்லுவோம். அப்ப ஈசாக்கு கொண்டிருந்த துக்கம் நீங்கி போனது போல உங்களுடைய கூடாரத்துக்குள் இருக்கிற துக்கத்தை தேவன் நீக்கி போட்டு என்ன கொடுக்க போற தெரியுமா? ஆறுதல் கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா.